ஆ ஏமோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு டங் ட்விஸ்டர், டங் ட்விஸ்டர்.
ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாம், நல்லா கவனிச்சுக்கோ, நல்லா சொல்லு சரியா? தோசை அப்புறம் சொல்லுங்க வா. Red lorry blue lorry, red lorry blue lorry, red lorry blue lorry சொல்லு.
என்ன lorry?
Red lorry blue lorry.
Red lorry.
அம்மா எடி சொல்லி தொலடி எருமாட.
Red lorry blue lorry.
One more time
சட்டா பிறகு அடி வாங்கிடாதீங்க.
சொல்லுமா.
ரெட் லாரி ப்ளூ லாரி.
கடைசி வரைக்கும் டங்கு என் டங்கு ட்விஸ்ட் ஆகுமே தவிர உன் டங்கு கரெக்டாக வராது போல இருக்கே.
சொல்றேன்.
ம்.
Red lorry blue lorry red lorry.
ம்.
சிரிப்பு கடதமணி.
சரி சொல்லு.
சிரிப்பு சொல்ல மாட்டேன்.
ஆ சரி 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 சரி. இல்லைனாலும் அப்படியே.
Close. Red lorry blue lorry red lorry blue lorry.
ராலி ராலி எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான்.